அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் செருப்பு தொலைவதுள்ள சூட்சமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் குப்பை தொட்டி எந்த திசையில் வச்சா நமக்கு வந்து அதிர்ஷ்டம், பண வரவு வந்து அதிகரிக்கும், எங்கே வைக்கக்கூடாது, ஏன் வைக்கக்கூடாது இப்படின்னு நான் பதிவு போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவிலேருந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் இந்த பதிவில் வந்து நான் பதில் சொல்லிடுறேங்க. பொதுவாகவே செருப்பு என்பது எந்த திசையில் வைக்கணும், ஏன் வந்து அப்படி வைக்கிறது, எந்த அளவில் வைக்கணும், இப்போ செப்பல் ஸ்டாண்ட் வச்சுருக்கோம்னா எந்த அளவில் வந்து செப்பல் ஸ்டாண்ட் வைக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். செருப்புக்கும் குப்பைத்தொட்டி குடும்பம் அப்படிலாம் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே நம்ம வைக்கிற இடத்த பொறுத்து அதன் தன்மை வந்து பாசிட்டிவாகவும் மாறும், நெகட்டிவாகவும் மாறுங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்தந்த இடத்துல வந்து கரெக்டாக வச்சாதான் அதற்குண்டான முழு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து முதல்ல செப்பல் வந்து பார்த்துடலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செப்பல் தொலைவதில்லை சூட்சமம்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன் இல்லைங்களா பதிவில். கோயிலில் வந்து செப்பல் வந்து தொலைஞ்சிடுச்சு, புது செப்பல் வந்து கோயிலே வந்து வரும்போதே வந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய செப்பலுக்கு பதிலாக அதேமாரி இருந்த செப்பல் வேறு ஒருத்தர் செப்பலை வந்து மாற்றி போட்டு வந்துட்டேன், போட்டு வரலாமா, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து நம்ம செப்பல் வந்து கோவிலில் தொலையுதுன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம அதாவது சனியின் ஆதிக்கம். கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தருக்குமே சனியின் பலவித பரிணாமங்கள், ஏழரை சனி, ஜென்ம சனி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாத சனி, கண்ட சனி, இப்படி நிறைய சொல்லுவாங்க இல்லையா. ஏதாவது ஒன்று வந்து நமக்கு நடந்துட்டு தான் இருக்கும் இல்லைங்களா. அந்த நேரத்தில் வந்தால் கண்டிப்பாக வந்து செருப்பு வந்து நிறைய பேருக்கு தொலையும். எதுவுமே இல்லைன்னாலும் சப்போஸ் வந்து எங்களுக்கு எந்த ஒரு சனியின் ஆதிக்கமே இல்லைங்க, எங்கள் ஜாதகம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு செருப்பு தொலைஞ்சாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. நம்மை பிடித்த பீடை வந்து விலகுது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. இதுதான் என்றாலும் அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா செருப்பு தொலைஞ்சிச்சே கோயிலில் வந்து கவலவும் பட தேவையில்லை, நம்ம சந்தோஷம் தான் படணும். தொலைஞ்சிச்சுன்னா இப்போ மாற்றி போட்டு வந்துறீங்கன்னா தெரியாமல் தான் போட்டு வரீங்க, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது இதுதான் போடக்கூடாது. சரி தெரியாமல் போட்டுட்டோம் என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் வந்து அதை கழட்டி விட்டுடுங்க. வீட்டுக்கே போட்டு வந்துட்டிங்கன்னா டஸ்ட்பினில் போட்டுருங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண முடியாது. அதேமாரி செருப்பு அறந்துடுச்சு, இப்போ நாங்கள் கோயிலேருந்து வரோம் செருப்பு வாங்கலாமான்னா, இப்போ செருப்பு இல்லாமல் ப்ராக்டிக்கலாக பார்த்தா நம்ம வர நடந்து வர்றது ரொம்ப கஷ்டம்தான் இல்லைங்களா. அதனால வாங்கலாம், தப்பு கிடையாது. அதாவது கோயிலேருந்து வந்து நேராக செப்பல் வாங்காமல் வேறு போ திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வாங்கலாம். ஸோ இதுவும் வந்து கேட்டிருக்காங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா குப்பைத்தொட்டி, குப்பைத்தொட்டியை வந்து வீட்டில் எந்த இடத்துல வைக்கிறது, என்ன நிறத்தில் வைக்கிறது, இப்படி நான் வந்து பதிவில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் திரும்ப வந்து குப்பைத்தொட்டியை பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து கிச்சனில் வச்சுருக்கோம், வடமேற்கு, அதாவது வடமேற்கு மூலையில் தான் வச்சுருக்கோம், அது வந்து கரெக்டாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கரெக்டு தான். ஆனால் வடமேற்குலேயும் அந்த வடக்கு சார்ந்த செவுத்தை ஒட்டி வைக்காமல் மேற்கு சார்ந்த செவரில் சேர்த்தா மாதிரி வச்சிங்கன்னா நல்லது. நான் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் இப்போ நான் வந்து வாடகைக்கு இருக்கேன் இல்லையா, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சன் வந்து வடமேற்கில் தான் இருக்குது. பூஜை ஏரியா அந்த பக்கம் தான் இருக்கும், கொஞ்சம் முன்னாடி இருக்கும். அங்கே வந்து பால்கனி வடமேற்கில் ஒரு பால்கனி இருக்குது, தென்மேற்கில் ஒரு பால்கனி இருக்குது, வடகிழக்கில் ஒரு பால்கனி இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா துடப்பம், அதுக்கப்புறம் வந்து டஸ்ட்பின் இதெல்லாம் வந்து அந்த வடமேற்கு பகுதியில் தான் வச்சுருக்கேன். நான் வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு அதுவும் காட்டுறேன். அதாவது வடக்கு சார்ந்த செவரில் ஒட்டி வைக்காமல் மேற்கு சார்ந்த செவரு அது அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த மூலையில் வைக்கலாம், அதை ரெண்டு ஜாயின் ஆன மாதிரி இருக்கிற இடத்துலையும் வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து வடக்கு பகுதியில் வைக்கக்கூடாது குப்பை தொட்டியை. ஏன்னா வந்து ஈசானிய மூலை வடகிழக்கு, வடக்கு என்பது வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலை, குபேர குதே உரிய செல்வத்தை வாரி வழங்க வேண்டும். ஸோ அதனால தான் வடக்கு செவரில் கூடாது சொல்லுவாங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா தெற்கு பக்கம் தெற்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா அது நம்மளுடைய வருமானம் வந்து தடைப்படும். தொழிலெலாம் செய்கிறீங்கன்னா அதில் ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிழக்கு பக்கம் வச்சிங்கன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து மனசு வந்து ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும், எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாத மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபுல் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இந்த ரெண்டு துடப்பத்தை பற்றியும் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், அதுவும் கொடுக்குறேன் பாருங்கள். பயனுள்ள தகவல் இது எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் செப்பல் ஸ்டாண்ட் எங்கே வைக்கலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். நான் அதுவும் எங்கள் வீட்டில் வந்து எப்படி வச்சுருக்கேன். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வாச வாசப்படி, அதாவது கேட்டுக்கு வெளியே வந்து செப்பலில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த வெளியே வராண்டா இருக்கும் இல்லையா, அந்த வராண்டாவில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக தெற்கு பக்கமாக வச்சுருக்கேன். செப்பல் ஸ்டாண்ட் வந்து அதாவது செவுத்தை டச் பண்ணாமல் தெற்கு சார்ந்த பகுதியில் வச்சுருக்கேன். செப்பல் ஸ்டாண்டர்ட் வைக்கலாம், தப்பு கிடையாது. வடக்கில் தான் வைக்கக்கூடாது, கிழக்கில் தான் வைக்கக்கூடாது. நம்ம வந்து வேறு ஆப்ஷன் இல்லைன்னா இங்கே வைக்கலாம், தவறு இல்லை. அதேமாதிரி மேற்கு பகுதியிலையும் வைக்கலாம். ஸோ அப்படி தான் நான் வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட் ஹவுஸ் இது, நான் இப்போ வாடகைக்கு இருக்க வீடு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த செவுரு வருது இல்லையா, அந்த பக்கமாக தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து செவுத்தை ஒட்டி வைக்கக்கூடாது. பாருங்கள், நான் நடுவில் வந்து நிறைய கேப் இருக்கும், கை வச்சு காட்டுறேன் பாருங்கள். வந்து கிழக்கு பார்த்த வாசப்படி தான். ஸோ வந்து நான் தெற்கை வந்து செவுரை ரொம்ப ஜாயின் பண்ணாமல் வச்சுருக்கேன். கரெக்டாக ஜோடி ஜோடியாக வைக்கணும். மேலே ஒன்று, கீழே ஒன்று, ஒரு செப்பல் அங்கே ஒரு செப்பல் இங்கே, அப்படி மாற்றி வைக்கக்கூடாது. அதேமாதிரி ஹாலில் ஒரு ஓரம் வைக்கலாம். ஆனால் எனக்கு வந்து இஷ்டம் இல்லை. ஏன்னா செப்பல் வந்து நம்ம வெளியே இருந்து போட்டுட்டு வரோம், நிறைய நல்ல விஷயங்கள் அது மாதிரிலாம் நிறைய பார்ப்போம். எனக்கு அது இஷ்டம் இல்லாதனால நான் வெளியே தான் வச்சுருக்கேன், கவர் பண்ணி வச்சுருக்கேன். புதுசாக வாங்கும் போது கோலத்து பக்கத்தில் வச்சேன், அப்புறம் ஏன் கோலத்து பக்கத்தில் வச்சுருக்கீங்கன்னு கேட்காதீங்க. டஸ்ட்பின் வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி கிச்சனில் வடமேற்கு பகுதியில் எனக்கு ஒரு பால்கனி இருக்குது. ஸோ அங்கே தான் வச்சுருக்கேன். நீல நிற வண்ணத்தில் தான் வச்சுருப்பேன், வடமேற்கில் வச்சுருக்கேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா மாஃபு, துடப்பம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வடமேற்கு சைடில் தான் இருக்கும் எல்லாமே. இப்படி தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த பகுதி ஃபுல்லாகவே வடமேற்கு எனக்குன்றதுனால வடமேற்கில் தான் எல்லாமே இந்த துடப்பம், மாஃபு, துடைக்கிற சம்மந்தப்பட்ட எல்லா திங்ஸுமே நான் அந்த பக்கம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வடமேற்கு என்பது பார்த்திங்கன்னா வாயு மூலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வைக்கலாம், தப்பு கிடையாது.
மற்றபடி வடகிழக்கு பால்கனில் கூட நான் இதெல்லாம் வைக்க மாட்டேன். அதேமாதிரி தென்மேற்கு பால்கனிலையும் இதெல்லாம் வைக்க மாட்டேன். ஏன்னா அது குபேரரோட தொடர்புடைய பகுதி இல்லையா? ஸோ இதை மாதிரி தான் நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைக்கணும். அதுதான் நல்லதும் கூட. இப்போ உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கூட வச்சிங்கனாலும், இப்போ கிச்சனில் கூட வைக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த வடமேற்கு தொடர்புடைய பகுதியில் வைங்க. இப்போ சப்போஸ் வடமேற்கில் வந்து இடமே கிடையாது எங்களுக்கு, அப்படி என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து அந்த உப்பு அந்த உப்பு கொஞ்சம் வந்து கவரில் கட்டி அந்த டஸ்ட்பின் மேலே ஓரமாக வச்சுருங்க, இல்லை சைடில் வச்சுருங்க. ஏன்னா வந்து அது நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணுறதுனால நம்ம அந்த கிழக்கில் வைக்கிறோம், அப்படி சப்போஸ் வந்து வேறு வழி இல்லை அப்படி வைக்கிறோம் போது அதனால் ஏற்படுற பாதிப்பு குறையும். அந்த உப்பை வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு வேறு உப்பு கூட நீங்கள் வச்சுக்கலாம் பக்கத்தில். ஏன்னா அதால் ஏற்படுற அந்த பாதிப்பு வந்து நமக்கு வந்து தாக்கத்தை கொண்டு வராது. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.